ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நடுவில் ஒரு லாங் பிரேக் எடுத்தாச்சு. பிஎட் எக்ஸாம், அந்த டென்த்து டுவெல்த்து லெவன்த்து இந்த எக்ஸாம் இந்த ரீசனுக்காக T N P S C அப்படியே ஸ்டாப் பண்ண மாதிரி ஆயிடுச்சு. பட் வீடியோ போடுறது தான் ஸ்டாப் பண்ணனே தவிர படிக்கிறது ஸ்டாப் பண்ணல. சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் போர்ஷன்ஸ் ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டோம். போய் செக் பண்ணுங்கள், நான் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன். இன்றைக்கி வந்து நான் செவன்த்து புக் எடுத்திருக்கேன். நீங்கள் T N P S Cக்கு prepare பண்ணுறவங்க இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா, ஸோ உங்ககிட்ட வந்து செவன்த்து புக் இருந்ததுன்னா நீங்கள் புக் எடுத்துக்கோங்க. இல்லை மேம் நான் மொபைலில் தான் பிடிஎஃப் மூலமாக தான் படிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம டிஸ்கஷன் பண்ண போகிறது யூனிட் ஒன்ல இருக்க full and full full topic நம்ம பார்க்க போகிறோம். இதில் இம்பார்ட்டன்ட் டாபிக் அப்படின்னு சொல்லிட்டு என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் பார்த்த வரைக்கும், பொதுவாகவே ஒரு யூனிட் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எப்படி அந்த யூனிட்டை மேக் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஒரு கான்செப்ட் எடுத்துக்கிறாங்க. அந்த கான்செப்டை அஞ்சா டிவைட் பண்ணிடுறாங்க. அஞ்சா டிவைட் பண்ணி அதுலேருந்து தான் செய்யுள் எடுக்கிறாங்க, அதுலேருந்து தான் இலக்கணம் எடுக்கிறாங்க, அந்த கான்செப்ட்ல இருந்து தான் விரிவானம் எடுக்கிறாங்க, சேம் கான்செப்ட்ல இருந்து தான் லெசனும் எடுக்கிறாங்க. ஸோ இதில் வந்து என்ன கான்செப்ட் எடுத்திருக்காங்கன்னா, அமுத தமிழ், அதாவது தமிழை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி ஒரு கான்செப்ட் எடுத்திருக்காங்க. செய்யுள் பகுதியில் என்ன எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதில் வந்து எங்கள் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு இருக்கு. இந்த எங்கள் தமிழ் இதுல வந்து யாரு ஆசிரியர்னா நாமக்கல் கவிஞர். இவர் தான் வந்து ஆசிரியர். இவரை பத்தி நம்ம என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணும். முதல்ல நாமக்கல் கவிஞர் யாரு, நாமக்கல் கவிஞர் அப்படின்னு இருக்கு, அது வந்து அவருடைய சிறப்பு பெயர். இவர் யாரு, இவருடைய இன்னொரு சிறப்பு பெயர் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இதுல நம்ம நோட் பண்ண வேண்டியது, இவர் ஒரு காந்திய கவிஞர். இவருடைய சிறப்பு பெயர் காந்திய கவிஞர். ஏன் இவரை காந்திய கவிஞர் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க? ஓகே, காந்திய கவிஞர் அப்படின்னு சொன்னாங்கன்னா, இவர் வந்து காந்தியடிகளுடைய கொள்கைகளை பின்பற்றினால இவர் காந்திய கவிஞர் சொல்லியிருக்காங்க. இவருடைய உண்மையான பேர் என்ன, வே ராமலிங்கனார். ஸோ கொஸ்டின் எப்படி கேட்கலாம்னா, நாமக்கல் கவிஞர் அப்படின்றது யாரு, காந்திய கவிஞர் அப்படின்றவர் யாரு, யாருன்னா வே ராமலிங்கனார் அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். எப்பவுமே இந்த மாதிரி செய்யுள் பகுதி நீங்க செலக்ட் பண்ணும் போது இதுல இருக்க சொல்லும் பொருளும் கண்டிப்பா படிச்சுக்கோங்க. இந்த இலக்கணம் பத்தி நம்ம நிறைய டாபிக் பார்த்துருக்கோம். இலக்கணம்ல ஒரு பர்டிகுலரான டாபிக் வித் எக்ஸாம்பிள் பார்த்தா அதுல இருக்க கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டா நமக்கு தெரியும். ஆனா இந்த மாதிரி செய்யுள் பகுதியை பொறுத்த வரைக்கும் நம்ம கான்செப்ட் கிடையாது, நம்ம மெமரி பண்ற மாதிரி இருக்கும். ஒரு ஷார்ட்கட் வச்சு மெமரி பண்ற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஓகே, இதுல வே ராமலிங்கனார் இவர் எழுதியிருக்க நூல்கள் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம். இந்த மாதிரி பாடல்கள் புக்ல கொடுக்குறாங்களே, நம்ம இந்த பாடல்களோட நிறுத்திக்க கூடாது. இதுக்கப்புறம் இதை தாண்டி என்ன விஷயம் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கணும். கீ கீழே இன்னொரு ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க, கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுதுன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி பாக்ஸ்ல இருக்க விஷயத்தெல்லாம் நம்ம கண்டிப்பா படிக்கணும்.
அடுத்த பாட்டு வந்து ஒன்றல்ல இரண்டல்ல. இதோடைய ஆசிரியர் உடுமலை நாராயண கவி. ஸோ இவருக்கு என்ன சிறப்பு பெயர்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பகுத்தறிவு கவிராயர். இப்போ வரைக்கும் நம்ம மூணு விஷயம் படிச்சிருக்கோம். காந்திய கவிஞர், மக்கள் கவிஞர், பகுத்தறிவு கவிராயர். மூணு சிறப்பு பெயர்கள் ரெண்டே ரெண்டு பாடல்ல இருக்கு. ஸோ இதெல்லாம் டீட்டெயில்டாக நம்ம நோட் பண்ணணும். அண்ட் இதுல வந்து உடுமலை நாராயண கவி இவருடைய சிறப்பு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பகுத்தறிவு கவிராயர். இவர் எழுதியிருக்க இந்த ஒன்றல்ல இரண்டல்ல பாடல்கள் வந்து குமணவள்ளலை பற்றி இருக்கு, அவரை பத்தி இருக்கு. சரிங்களா? இந்த குமணவள்ளல் வந்து தமிழுக்கு தலை கொடுத்த வள்ளல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த லெசன்ல வேற என்ன நம்ம படிக்கணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இதுல இருக்க சொல்லும் பொருளும் பார்த்துக்கலாம். சொல்லும் பொருளும் ஒப்புமைனா இணை, அற்புதம்னா விந்தை, முகில்னா மேகம், உபகாரினா வள்ளல். வள்ளல்களை குறிக்கிற சொல் உபகாரி. அண்ட் நெக்ஸ்ட் வந்து இந்த யூனிட்குள்ள நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் யூனிட்ல இருக்க பேச்சு மொழியும் எழுத்து மொழியும் நம்ம பார்க்கணும். இந்த பேச்சு மொழியும் எழுத்து மொழியும் இதுக்குள்ள என்ன மாதிரி விஷயங்கள் இருக்கு, எதெல்லாம் முக்கியம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதை நான் மார்க் பண்ணி தான் வச்சிருக்கேன். அண்ட் அதை பார்க்கலாம். பேசுவதும் கேட்பதும் முதல் நிலை. பேசுறோம், நம்ம கேட்கிறோம், இது முதல் நிலை. இரண்டாம் நிலை அப்படின்னு சொல்லிட்டு எது சொல்றாங்கன்னா எழுதுறதும் படிக்கிறதும் இரண்டாம் நிலை. ஸோ மொத்தம் நாலு ஸ்கில் இருக்கு. கேட்டல், பேசுதல், படித்தல், எழுதுதல். இதுல ஃபர்ஸ்ட் ரெண்டு ஸ்கில் வந்து முதல் நிலை, லாஸ்ட் ரெண்டு ஸ்கில் வந்து இரண்டாம் நிலை. இது நம்ம தெரிஞ்சுக்கணும். இதுக்குள்ள வந்து என்னென்ன விஷயங்கள் சொல்ல வராங்க அப்படின்னா இங்க பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயுமே தெரிந்து எல்லா இடத்துலயும் தெரிந்து கொள்வோம் சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் இருக்கும். அந்த பாக்ஸை வந்து நம்ம ஸ்கிப் பண்ணிடவே கூடாது. மோஸ்ட்லி ஒன் மார்க்ஸ் அந்த பாக்ஸ்ல இருந்தா கேட்பாங்க. இதுல என்ன சொல்ல வராங்கன்னா பேசப்படுவதும் கேட்கப்படுவதும் தான் உண்மை நிலை. அப்போ நம்ம எழுதப்படுவதும் படிக்கப்படுவதும் அடுத்த நிலை. சரிங்களா? இப்போ நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்றேன், இதை நீங்க அப்படியே எழுதிட முடியாது. இதுக்குள்ள வந்து நீங்க ஒரு கற்பனை நயம் கொடுக்கணும். அண்ட் இது இதை ப்ராப்பரான எல்லா எல்லா நாள்லையும் படிக்கிற மாதிரி ஒரு லாங்குவேஜ்ல எழுதணும்னா நீங்க அதுல ஒரு சில கருத்துக்களை எழுத்துவீங்க. ஓகேங்களா? அப்ப அந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா உண்மை மாறுது. ஸோ அப்ப பேசுறதும் கேட்கறதும் தான் உண்மை நிலை, எழுதப்படுவதும் படிக்கப்படுவதும் அடுத்த நிலை அப்படின்னு சொல்லிட்டா இருக்கு. இது மட்டும் இல்லாம இன்னொன்னு ஒண்ணு இருக்கு. என்னன்னா எண்ணப்படுவது, நினைக்கப்படுவது, கனவு காணப்படுவது. இதெல்லாம் யாரு சொல்லியிருக்கா, இது இந்த விஷயத்தை யார் சொல்லியிருக்காருன்னா மு வரதராசனார் சொல்லியிருக்காரு. மூவா சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா எண்ணப்படுவதும் நினைக்கப்படுவதும் கனவு காணப்படுவதும் அப்படின்றதும் ஒரு மொழி தான். இது யார் சொல்லியிருக்கா? மு வரதராசனார். இதை நம்ம எடுத்துக்கணும். அண்ட் இதுலயே வந்து இன்னொரு ஒரு நன்னூல் நூற்பா கொடுத்திருக்காங்க. அது என்னன்னா எடுத்தல் படுத்தல் நலிதல் உழப்பில் திரிபும் தத்தமிழ் சிறிது உளவாகும். இதை சொன்னவர், இதை வந்து நன்னூல் பாடல்ல இருக்கு. வேற என்ன இதுல முக்கியமான விஷயங்கள் அப்படின்னா இருக்குன்னு பாத்தீங்கன்னா இங்க அடுத்த பேஜ்ல இன்னொரு ஒரு தெரிந்து கொள்வோம் பாத்துக்கோங்க. இந்த தெரிந்து கொள்வோம்ல என்ன இருக்கு? பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே பெரிய அளவில் வேறுபாடு இருக்கு அப்படின்னா அது இரட்டை வழக்கு மொழி அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தமா.
ஏன் எப்படி இது இரட்டை வழக்குனா, இப்போ அவங்க பேசுறத நமக்கு எழுதுறாங்க. இப்போ நான் ஆல்ரெடி சொன்னல தான். அப்போ உலக வழக்கு பேச்சு வழக்குன்னு ஒண்ணு இருந்திருக்கு. எழுதுறதுக்கு ப்ராப்பரான தமிழ் யூஸ் பண்றாங்க இலக்கண முறைப்படி. அப்போ அது செய்யுள் வழக்கு. இந்த மாதிரி இருக்கு. இதுதான் இதை தான் வந்து என்ன சொல்றாங்கன்னா, பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் நடுவுல ஒரு பெரிய வேறுபாடு அப்போல இருந்தே இருந்துட்டு வந்திருக்கு அப்படின்றத சொல்றாங்க. வேற என்னெல்லாம் இதுல நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இன்னொரு ஒரு பாக்ஸ் மேல தெரிந்து கொள்வோம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அந்த தெரிந்து கொள்வோம் இதுல என்ன இருக்குன்னா, கேட்டல் பேசுதல் முதல் நிலையில் நிலையிலேயே குழந்தைகளுக்கு தாய்மொழி அப்படின்றது தெரிஞ்சிருது. ஆஹ் இப்போ வந்து நம்ம நாட்டுல பிறந்த ஒரு குழந்தைய கூட நம்மளால வேற ஒரு மொழியை பேச வைக்க முடியும். ஏன்னா எப்படி சொல்றேன் அப்படின்னா, அந்த குழந்தைக்கு நம்ம அந்த ஸ்டார்டிங்ல இருந்தே வேற ஒரு லாங்குவேஜை பழக்கப்படுத்திக்கிட்டே இருக்கும்போது அது மாறிடும். அதுதான் சொல்றாங்க, படித்தல் எழுதுதல் அப்படின்றது வேற ஒரு மொழி மாதிரி அந்த குழந்தைக்கு இன்ட்ரடியூஸ் ஆகுது அப்படின்றத சொல்றாங்க. வேற என்ன இந்த லெசன்ல நீங்க பார்க்கணும், பாயிண்ட் அவுட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, வேற எதுவும் இதுல அந்த அளவுக்கு முக்கியமானதா எனக்கு தெரியல. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சா எனக்கு மென்ஷன் பண்ணி சொல்லுங்க. இந்த பொம்மலாட்டம் அப்படின்றதுல வந்து இந்த இந்த குற்றியலுகரம் குற்றியலிகரம் இந்த டாபிக் வந்து ஒரு பெரிய டாபிக்கா ஒரு பெரிய வீடியோல போட்டிருக்கேன். ஸோ இது வரைக்கும் பாருங்க. அந்த பெரிய வீடியோவை உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல லிங்கா கொடுக்குறேன்.